எல்லாருமே சொல்றாங்களே பேட்டை பராக், கண்டிப்பா மக்களே சொல்றாங்க. வேற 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 லெவலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், சான்ஸ் இல்லை, மரண மாசம் இருந்தது.
மோஷன் ஸ்டில் வந்ததுலேருந்து இருந்த எதிர்பார்ப்புக்கு வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு தீனி, ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி ஒரு பத்து வருஷம் கழித்து rajni சார் இப்படி பார்த்துருக்கோம். அதில் நாங்கள்லாம் கூட இருக்கோன்றது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு பொங்கல் இது. கார்த்திக் சுப்புராஜ் வந்து எல்லாரையும் வந்து ரொம்ப ஏமாத்தல இல்லை, ரொம்ப சந்தோஷமாக எங்களெல்லாம் அனுப்பிச்சி வச்சுருக்காரு. ரொம்ப நன்றி.
பேட்டை சூப்பர். அதை பற்றி என்ன சொல்கிறது, தலைவர் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்படி பார்க்குறதுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு சூப்பர் ஸ்டார் ஒரு ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னாடி எப்படி அந்த எப்படிலாம் பார்த்தோமோ ஸ்டைலாக பயங்கர மாசாக. ஸோ எவ்வளோ ஆசை இருக்குன்றது வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவருக்கு தலைவர் மேலே இந்த படத்தோட தெரிஞ்சிடுச்சு. Petta super.
Super super Petta super.
Vijay Sethupathi அவர் சொல்லுவாங்க, அவர் இந்த போட்டி பயங்கர போட்டியில் நடிச்சிருக்காங்க எல்லாரும், விஜய் சேதுபதியும் சரி. பட்டு தலைவர் தலைவர் தான், அவ்வளோதான். விசுவாசம் இன்னும் பார்க்கலங்க, ஏதோ போயிட்டே இருக்கேன் இப்போ அங்கே தான் விட்டிங்கன்னா போயிடுவேன்.
படம் வந்து படம் வந்து வேறு லெவல். படம் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய விருந்து இந்த படம். rajni ஸ்டைல்ஸ் வந்து நிறையா இருக்குது, நிறையா ட்விஸ்ட் இருக்குது. அதனால் இந்த படம் வந்து ரசிகர்களுக்கு ஒரு பெரிய விருந்து அமையும். சிறப்பான தரமான சம்பவங்கள் நிறையாவே பேட்டையில் இருக்குது.
வணக்கம். பேட்டை படத்தோட முதல் நாள் முதல் காட்சி பார்த்துட்டு வெளில வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மொமெண்ட்டுக்கு தான் நான் வந்து கடந்த ஒரு வருஷமாக கடந்த பல வருஷமாக வந்து தலைவர் கூட படம் பண்ணணுன்றது ஒரு பெரிய ஒரு ட்ரீமாக இருந்துச்சு. அது நடந்ததுலேருந்து இந்த படம் எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து நாங்கள் எல்லாருமே இந்த படத்தில் ஒர்க் பண்ண நூற்றுக்கணக்கான பேர் எல்லோரும் எதிர்பார்த்த அந்த மொமெண்ட் வந்து இந்த படத்தை ஃபஸ்ட் நாள் போய் தேட்டரில் ஃபேன்ஸோடு உட்காந்து பார்க்கும்போது என்ன ரியாக்ஷன் வரும் அப்படின்னு நாங்கள் ஒரு இது எதிர்பார்த்தோம். ஏன்னா வந்து இதில் வந்து தலைவர் வந்து கலக்கியிருக்காரு, ஒரு தலைவர் படம், ஒரு தலைவர் ஃபுல் வித் ரஜினிசம், அதை வந்து தலைவர் ஃபேன்ஸ்லாம் கொண்டாடுவாங்க எதிர்பார்த்தோம். நாங்கள் நினச்சதோட பயங்கரமாக கொண்டாடிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா சைட்லேருந்தும், நாங்கள் பார்த்த இடத்துல மட்டும் இல்லை, உலகம் முழுக்கலேருந்து அந்த மாதிரி தான் ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்குது. ரொம்ப சூப்பர், எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்கள் டீமாக. ஃபேன்ஸ் எல்லாருமே இங்கே பார்த்த ஆட்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட தான் நீங்கள் கேட்கணும் இந்த படத்தோட ரெஸ்பான்ஸ் அண்ட் ரிவ்யூ பற்றி.
படம் வேற லெவல், படம் வேற லெவல், மிஸ் பண்ணாம பாருங்க படத்தை. சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. கிளைமாக்ஸ் பக்காவா இருக்கு, மாஸ் செம இதா இருக்கு. பாஸ் ஆகல இது நல்லா இருக்கு.
தலைவர் பக்காவாக பண்ணியிருக்கிறார், அருமையாக பண்ணியிருக்கிறார். ஜனங்க சீட்டில் உட்காரவே இல்லை, எல்லாமே ஸ்டாண்டிங் தான், டான்ஸு தான். அப்போ படம் முழுக்கவே அப்படிதான்.
படம் சூப்பர், வேற லெவல். கிளைமேக்ஸ் செம்ம.
தலைவரோட ஸ்டைலே தலைவரோட மாசு. தலைவர் படம் மாதிரி பார்த்துருக்கு, சான்ஸ் இல்லை.
படம் தரமா இருக்கு ஜி. ஃப்ரேம் பை ஃப்ரேம் rajni பின்னிருக்காரு, மாசா இருக்கு. பக்கா படம் தர சான்ஸே இல்ல. எதிர்பார்க்காத நிலவில படம் இருக்கு.
Petta பராக் தலைவர் செம்மையா பண்ணிருக்காரு.
செம்மையா இருக்கு படம். தயவு செஞ்சு எல்லாரும் போய் பாருங்க. இது ஒரு உணர்வு. கெட் rajni ஃபைட் ஆமா, கெட் rajni ஃபைட் சிம்பிளா சொல்ல போனா இதான்.
சம்பவம் எல்லாம் இங்க தான் இருக்கு.
இது உண்மையாவே கெட் rajni ஃபைட்.